இந்த வீடியோவில் பிறமொழி சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் என்னன்றதை பார்க்கலாம். அனுமதி இசைவு, ஆதவன் கடவுள், ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தி சொத்து, இம்சை துன்பம், இருதயம் நெஞ்சகம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல், உபயம் திருப்பணியாளர் கொடை, உஷார் எச்சரிக்கை விழிப்பு, யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, காகிதம் தாள், கிரீடம் மணிமுடி, குபேரன் பெருஞ்செல்வர், அது இம்னு பிரிண்டிங் மிஸ்டேக், அங்கத்தினர் உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம் வருவாய், உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணி, உபயோகம் பயன், கிராமம் சிற்றூர், குமாரன் மகன், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஷ்டா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம், அகங்காரம் செருக்கு, அதிர்ஷ்டம் நற்பேறு, அபிப்பிராயம் கருத்து, அபூர்வம் புதுமை, ஆராதனை வழிபாடு, ஆனந்தம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும், தைரியம் துணிவு, பூஜை வழிபாடு. ரிமைனிங் உள்ளதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.